சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 82. மனோவேகம். பல்லவர்கோனை அந்த இடத்தில் எதிர்பார்க்காத பல்லவ இளவல் தந்தையை கண்டதும் ஒரு கணம் திகைத்துப் போனாலும் அடுத்த வினாடி திகைப்பை உதறிக்கொண்டு நன்றாக எழுந்து நின்று பற்று கயிற்றால் கட்டிய ஓலை நறுக்குகளை தந்தையிடம் நீட்டினான். அதை வாங்கிக் கொண்ட பரமேஸ்வரவர்மன், அந்த இன்னொரு பகுதி என்று வினவினான். அது அரசியலை பற்றியது அல்ல என்று கூறிய பல்லவ இளவல் காரணமில்லாமல் ஆகாயத்தை அளாவியிருந்த மரமல்லி மரத்தை அண்ணாந்து பார்த்தான். வேறு என்ன இயலை பற்றியது என்று வினவிய பரமேஸ்வரவர்மன் மெல்ல நகைத்துவிட்டு, நான் எப்பொழுது புறப்படலாம் ஆந்திர நாட்டுக்கு என்று பேச்சை மாற்றிக் கேட்டான் மகனின் சங்கடத்தை உணர்ந்து. இன்று பிற்பகலில் புறப்படலாம் தந்தையே என்று கூறிய பல்லவ இளவல் அந்த இடத்தில் மேலும் நிற்காமல் ஷரேல் என்று திரும்பி மாளிகையை நோக்கி நடந்தான் வேகமாக. அவன் வேகத்திற்கு அந்த முதல் 4 ஓலை நறுக்குகளும் அசந்தர்ப்பமான தனது கேள்விகளுமே காரணம் என்பதை புரிந்து கொண்ட பரமேஸ்வரவர்மன் இதழ்களில் படர்ந்த புன்முறுவல் சிறிதளவும் விலகாத நிலையில் மகனை நிதானமாக பின்தொடர்ந்தான். தனது நடை பழையபடி உறுதியாகவும் மார்பு காயத்தில் காலடியின் அதிர்ச்சி இம்மியும் உரைக்காமல் இருந்ததையும் கண்ட பரமேஸ்வரவர்மன் சீனனான யாங் சின்னை உள்ளத்தே பெரிதும் பாராட்டிக் கொண்டான். மார்பிலே ஏற்பட்ட மரணகாயத்தை ஒரே நாள் சிகிச்சையால் சீனன் சரிப்படுத்தி விட்டதையும் அடுத்த ஒரு வாரத்தில் அந்த காயத்தின் வடுவைத் தவிர வேறு எவ்வித இம்சையும் இல்லாததையும் எண்ணிய பரமேஸ்வரவர்மன் சீனனிடம் பெரும் சக்தி இருப்பதையும் உணர்ந்து கொண்டான். அத்தகைய சீனன் சீன அரச பரம்பரையைச் சார்ந்தவன் என்று தனது மகன் சொல்ல கேட்டிருந்தான். ஆதலால் அப்பேற்பட்ட ஒருவன் ஒரு கோயிலை கட்டுவதற்காக தனது மகனிடம் அடிமை போல் நடந்து கொள்வதையும் நினைத்து பார்த்து தனது மகனிடம் உள்ள சிற்பத்திறன் உலகத்தில் உள்ள யாரையும் வசீகரிக்க முடியும் என்பதையும் உள்ளூரச் சொல்லி உவகை கொண்டான். அப்பேற்பட்ட தனது மகன் சிற்பத்திறமையை காட்டுவதற்கு பதில் போர்த்திறமையை காட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டதை நினைத்து போர்களையே வெறுத்து கொண்ட பல்லவ மன்னன் மாளிகையை மெல்ல மெல்ல அடைந்தான். அங்கு பல்லவ இளவல் தனது அறையின் பலபத்ரனையும் சீனனையும் இருத்திக் கொண்டு தீவிர தர்க்கத்தில் திளைத்திருப்பதையும் கண்டான். மன்னனின் வரவைக் கண்ட பல்லவ இளவலும் மற்றோரும் எழுந்து பணிந்ததும் இளவரசன் தந்தையை நோக்கிச் சொன்னான், தந்தையே, இன்று பிற்பகல் தாங்கள் 2 உப தளபதிகளுடனும் ஆந்திர நாடு செல்கிறீர்கள் படை திரட்ட. ஓர் உபதளபதியும் சீனனும் இங்குள்ள படையின் ஒரு பகுதியை அழைத்துக் கொண்டு சாளுக்கிய நாட்டு எல்லையை நோக்கி செல்லுகிறார்கள். பலபத்ரவர்மர் விழுந்தையிலேயே தங்கியிருப்பார். பரமேஸ்வரவர்மன் தன் மஞ்சத்தில் அமர்ந்து மற்றவர்களையும் அமரச் சொல்லி, இப்பொழுது உனது திட்டம் சற்று மாறியிருக்கிறது என்று கூறினார் மைந்தனை நோக்கி. விக்ரமாதித்தன் தனது திட்டத்தை மாற்றிவிட்டதால் நாமும் நமது திட்டத்தை மாற்ற வேண்டியிருக்கிறது. சாலைகளை விக்ரமாதித்தர் அடைத்து விட்டார். சாலைகளையும் காஞ்சியையும் பாதுகாக்கும் பொறுப்பு ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரிடம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் விளிந்தை சரியாக பாதுகாக்கப்படாவிட்டால் இதை கண்மூடி கண் திறக்கும் நேரத்தில் சாளுக்கிய போர் மந்திரி விழுங்கி விடுவார். பிறகு தாங்கள் திரட்டும் படையை வரவேற்பதற்கும் அணிவகுப்பதற்கும் இடமே இருக்காது. ஆகையால் தான் பலபத்ரவர்மரை இங்கு நிறுத்த தீர்மானித்தேன் என்று விளக்கினார். சீனனை தனியாக எதற்காக அனுப்புகிறாய் சாளுக்கிய நாட்டிற்கு என்று வினவினான் பலபத்ரவர்மன். நான் வேறு இடத்திற்கு போக வேண்டியிருக்கிறது. எப்படியும் சீனன் சாளுக்கிய நாட்டு எல்லையை அணுகும் முன்பே அவனுடன் நான் சேர்ந்து கொள்வேன். நான் வர ஓரிரண்டு நாட்கள் ஆனாலும் சீனன் நமது படைகளை சாளுக்கிய நாட்டு எல்லைக்காடுகளில் மறைத்து வைப்பான். நீ எந்த இடத்திற்கு போகிறாய் ராஜசிம்மா என்று கேட்டான் பரமேஸ்வரவர்மன். கங்க நாட்டு தலைநகர் தழைக்காட்டுக்கு என்று பதில் சொல்லிய பல்லவ இளவல் தந்தையை உற்று நோக்கினான். கங்க நாட்டுக்கா? பரமேஸ்வரன் கேள்வியில் அதிர்ச்சி இருந்தது. ஆம் என்ற பல்லவ இளவலின் பதிலில் எந்தவித உணர்ச்சியும் இல்லை. கங்கன் நமது எதிரி, நம்மை முறியடித்தவன். அவன் தலைநகரில் தலையை நீட்டுவது அவ்வளவு விவேகமா என்று வினவினான் பரமேஸ்வரவர்மன். நான் போவது போருக்காக அல்ல, வேறு எதற்கு?
ராஜசிம்மன் தந்தையிடம் மகன் பேசக்கூடாத வார்த்தைகளை பேசத் தொடங்கி, தந்தையே, நாடு தத்தளிக்கும் போது அந்நாட்டு அரசனோ இளவரசனோ தனி உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பதை நான் உணர்கிறேன். நான் கங்க நாட்டுக்கு செல்வது ரங்கப்பதாகா தேவியை பார்ப்பதற்கு அல்ல. சாளுக்கியர்களுடன் ஏற்படும் நமது போர்களில் கங்கன் மீண்டும் தலையிடாது இருக்க ஒப்பந்தம் செய்து கொள்ளத்தான் என்று கூறினான். இதை கேட்டதும் பரமேஸ்வரவர்மன் விழிகளில் சினத்தின் ஒளி பளிச்சிட்டது. ராஜசிம்மா, கங்கன் நம்மை இருமுறை முறையெடுத்திருக்கிறான் என்றான் சீற்றத்துடன். எப்படி இருமுறை? முதலில் ரகசியமாக தளவாடங்களை செய்து விக்ரமாதித்தனுக்கு கொடுத்தான். இல்லையேல் சாளுக்கிய திடீர் படையெடுப்பு பல்லவ நாட்டு மீது ஏற்பட்டிருக்காது. நாமும் காஞ்சியை விட்டு வெளிக்கிளம்ப அவசியம் இருந்திருக்காது. ஆகவே விக்ரமாதித்தன் வெற்றியில் கங்கனுக்கும் பங்கு உண்டு. அது ஒரு தோல்வி. இரண்டாம் முறையாக நேருக்கு நேர் விளிந்தை சமவெளியில் நம்மை முறியடித்திருக்கிறான். இது இரண்டாவது தோல்வி. அவனிடம் சமாதான ஒப்பந்தம் நமக்கு மானக்கேடு. தந்தை சொன்னதையெல்லாம் நிதானமாக காதில் வாங்கிக் கொண்டான் பல்லவ இளவல். சிறிது நேரம் சிந்தனையிலும் இறங்கினான். கடைசியில் மெல்ல பேசத் தொடங்கினான். தாங்கள் கூறிய விஷயங்களை நானும் ஆலோசிக்காமல் இல்லை. ஆனால் எதுவும் போரின் கடைசி முடிவுகளை பொறுத்திருக்கிறது. நேற்றைய தோல்வி இன்று வெற்றியாக முடியும். எதிரியை நண்பனாக செய்து கொள்வதிலும் தவறு இல்லை. சந்திரகுப்தனுக்காக போராடி நவநந்தர்களை அழித்த கௌடில்யர் கடைசியில் நவநந்தர்களின் மதிப்பும் மரியாதையும் மிக்க மந்திரியும் அவர்கள் சார்பில் பலமாக போரிட்டு சந்திரகுப்தன் படைகளுக்கு பெரும் சேதத்தை விளைவித்தவனுமான ராட்சசனையே சந்திரகுப்தனுக்கு மந்திரியாக்கவில்லையா? உண்மையில் கங்கன் நமக்கு நேர் எதிரி இல்லை. விக்ரமாதித்த மன்னனின் நண்பன் என்ற முறையில் நம்மை எதிர்த்தான். அவனை விக்ரமாதித்தனுக்கு எதிராக நான் திருப்பாவிட்டாலும் நடுநிலை வகிக்கச் சொல்லலாம். அப்படி அவன் நடுநிலை வகித்தால் இந்த விழுந்தைக்கு எந்தவித அபாயமும் இல்லை. இல்லையேல் நாம் இருவரும் சீனனும் சென்றதும் குறைந்த படையுள்ள இந்த இடத்தை கங்கன் மீண்டும் தாக்கலாம்.
இதை தாக்க வேண்டாம் என்றும் திரும்பச் செல்லுமாறும் விக்ரமாதித்தன் ரங்கபதாகா தேவியிடம் ஓலை கொடுத்தனுப்பவில்லையா என்று வினவினான் பல்லவ மன்னன். ஆம், அனுப்பினார். அப்படி இருக்க கங்கை மன்னன் திரும்ப நம்மை எப்படி தாக்குவான்? காஞ்சி மண்டலத்தை இப்பொழுது ஆள்வது விக்ரமாதித்தர் அல்ல, ஸ்ரீராமபுண்ணிய வல்லபர். மீண்டும் தாக்கச் சொல்லி அவர் ஓலை அனுப்ப மாட்டார் என்பது என்ன நிச்சயம்? அப்படி அவர் ஓலை அனுப்பினால், சாளுக்கிய மன்னர் உத்தரவை அவர் மாற்றினால் கங்கன் அதற்கு பணியாது இருக்க முடியுமா? விக்ரமாதித்தன் உத்தரவையும் மீறி ஏற்கனவே உத்தரவுகளை பிறப்பித்தவர் தானே ஸ்ரீராமபுண்ணிய வல்லபர். அது உண்மை என்பதை உணர்ந்த பரமேஸ்வரவர்மன் சற்று குழம்பவே செய்தான். மைந்தன் சொன்னதில் பொருள் புதைந்திருப்பதை உணர்ந்தும் பூவிக்கிரமனிடம் ஒப்பந்தம் செய்து கொள்வதை அவன் விரும்பவில்லை. அவன் விருப்பமின்மை முகம் தெளிவாக காட்டியது. அதை கவனிக்கவே செய்த பல்லவ இளவல், தந்தையே, உங்கள் உள்ளம் எனக்கு புரியவில்லை. எதிரியிடம் பிச்சை கேட்க நான் கங்க நாட்டுக்கு புறப்படவில்லை. அவன் மனத்தை மாற்ற அவனை நடுநிலை கொள்ளச் செய்ய செல்கிறேன். அவன் மறுத்தால் அவனை வழிக்கு கொண்டு வர மார்க்கமும் இருக்கிறது என்று கூறினான். என்ன மார்க்கம்? பரமேஸ்வரவன் கேள்வியில் சந்தேகம் ஒலித்தது. கங்க நாடும் சாளுக்கிய நாடும் அண்டை நாடுகள் என்று சுட்டிக்காட்டினான் பல்லவ இளவல். ஆம் என்றான் பல்லவ அதிபதி. சாளுக்கிய நாட்டு எல்லையில் நமது படைகளை சீனன் நிறுத்தி வைக்கப் போகிறான். அந்த படைகளை அவசியமானால் கங்க நாட்டு மீதும் திருப்ப முடியும். அப்படியானால் உன் திட்டம்? ஆம், சாளுக்கிய எல்லையிலிருந்து படையை திருப்பினால் கங்க நாட்டை சூறையாடுவோம். அங்கும் நமக்கு வேண்டிய பொருள்கள் கிடைக்கும். கங்கனை கொள்ளையடிப்பதை ரங்கப்பதாகா தேவி விரும்புவாளா என்று கேட்டான் பரமேஸ்வரவர்மன். தேவியின் பெயரை உச்சரித்த போது அவன் குரலில் குழைவு இருந்தது நன்றாக புலனாயிற்று பல்லவ இளவலுக்கு. அக்காரணத்தை அவன் உணர்ந்தே இருந்தான். தனக்கு முதலில் சிகிச்சையையும் சுஷ்ரூஷையையும் செய்த தேவிக்கு தன் வருங்கால மருமகளுக்கு மனக்கஷ்டத்தை சிறிதளவும் அளிக்க தந்தை இஷ்டப்படவில்லை என்பதை நன்றாக புரிந்து கொண்ட ராஜசிம்மன், தந்தையே, தனிமனிதர் உணர்ச்சிகளை மன்னர்கள் கவனிப்பதில்லை. மக்களின் நலனை முன்னிட்டு தவிரவும் நாம் அடிக்கப் போவது கொள்ளையும் அல்ல. எல்லை பகுதிகளை பிடிக்கப் போகிறோம். அங்கு கப்பம் வசூலிக்கப் போகிறோம். மேலும் படை திரட்ட கங்கமன்னன் நடுநிலை வகித்தால் நான் அவனிடம் அணுகப் போவதில்லை. உள்ள நிலையை விளக்கினால் கங்கமன்னனும் புரிந்து கொள்வான். நம்மிடம் விரோதம் கொள்வதும் விரோதத்தை நீட்டிப்பதும் கங்க நாட்டுக்கு நன்மை பயக்காது என்பதை கங்க மன்னனுக்கு உணர்த்தப் போகிறேன். நான் முதலில் அங்கு செல்லப்போவது தங்கள் தூதன் என்ற முறையில்தான். தூதனை அவன் சிறைப்படுத்தவும் முடியாது என்று விளக்கினான். பரமேஸ்வரவர்மன் அதற்கு மேல் எந்தவித ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. சரி, நான் புறப்பட ஏற்பாடுகளை செய் என்று மட்டும் கூறினான். அதற்கு பின் மன்னன் அறையிலிருந்து கிளம்பி மற்றவர்களுடன் தனது அறைக்கு வந்த ராஜசிம்மன் உத்தரவுகளை மளமளவென்று பிறப்பித்தான். யாங்சின், இங்குள்ள படையில் பாதியை அழைத்துக் கொண்டு சாளுக்கிய நாட்டு எல்லையில் துங்கபத்ராவின் காட்டுப் பகுதியில் தங்கியிரு. அந்த காட்டுப் பகுதிதான் கங்க நாட்டையும் சாளுக்கிய நாட்டையும் பிரிக்கிறது வடமேற்கில். நான் கங்க நாடு சென்று அங்கிருந்து நீ இருக்குமிடம் வருகிறேன். பிறகு செய்வது என்ன என்பதை யோசித்து செய்து கொள்வோம். பலபத்ரவர்மரே, யாங்சினுடன் ஓர் உபதளபதியும் மன்னனுடன் இரு உபதளபதிகளையும் செல்ல விடுங்கள். இங்குள்ள இரும்பு பட்டறைகளில் போதிய ஆயுதங்களை உற்பத்தி செய்யுங்கள். மீதி படையை தோட்டப்பகுதிகளில் படுக்க விட வேண்டாம். தினந்தோறும் போர் பயிற்சிகளில் ஈடுபடுத்துங்கள். எல்லைகளில் இப்பொழுது உள்ளதைப் போலவே காவல் மும்முரமாக இருக்கட்டும். தூதர்கள் சிலரை காஞ்சிக்கு அனுப்பி காஞ்சியின் எல்லைகளில் மறைந்து பிரிந்து கிடக்கும் பல்லவ வீரர்களை மெல்ல மெல்ல திரட்டவும் அவர்களை மேற்கு தொடர் மலையில் சேரவும் ஏற்பாடுகளை செய்யுங்கள். நான் சாளுக்கிய நாட்டிலிருந்து திரும்பும் வரை வேறு எந்த போர் செயலிலும் இறங்க வேண்டாம். இப்படி உத்தரவிட்ட இளவரசன் தான் புறப்படுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்தான். இருபெரும் பைகளில் துணிகளையும் திணித்துக் கொண்டான். அன்று பிற்பகல் பரமேஸ்வரவர்மனும் இரு உபதளபதிகளும் சென்ற பிறகு மாலையில் அவனும் புறப்பட்டான் கங்கநாடு நோக்கி. போகும் முன்பு தன்னை பிரிய மனமில்லாமல் தனித்து தன் புரவியின் கடிவாளத்தை பிடித்து நின்றிருந்த சீனனை பார்த்து, யாங்சின், உன்னை பிரிய எனக்கும் விருப்பமில்லைதான். ஆனால் தந்திரமாக படைகளை அழைத்துச் செல்ல உன்னைத் தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. எப்படியும் ஒரு வாரத்திற்குள் உன்னை சந்திக்கிறேன் என்று கூறிவிட்டு புரவியை தட்டிவிட்டான். புரவி நகர்ந்தது விளந்தை மாளிகையை விட்டு. நகர எல்லை வரையில் நிதானமாகச் சென்ற பல்லவ இளவல் அதற்குப் பிறகு புரவியை வாயு வேகத்தில் செலுத்தினான். ஆனால் அதைவிட மனோவேகம் அதிகமாகி கங்கர்களின் தலைநகரான தழைக்காட்டையும் அங்கிருந்த அந்தப்புரத்தையும் அணுகிக் கொண்டிருந்தது அவன் மனம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.